வணக்கம். இன்றைய தினம் காமாட்சி அம்மன் கோயிலில் ஆடிப்பூரத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி 2024 என்றால் காமாட்சி அம்மனுக்கு சிறப்பாகும். காமாட்சி அம்மன் என்ற திருநாமத்தோடு எங்கு அம்மன் கோயில்கள் இருந்தாலும் அங்கே ஆடிப்பூரம் கொண்டாடப்படும். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலில் 1008 கலச அபிஷேகம் விமர்சையாக நடக்கும். பக்தர்கள் கொண்டு வந்த வளையல்கள் அம்மனுக்கு மாலையாக அணிவிக்கப்படும். காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் காமாட்சி அம்மன் அன்னை லலிதா மகா திரிபுர சுந்தரி கோயிலில் முழுமையாக பரபிரம்ம ஸ்வரூபிணியாக காட்சி தருகிறாள். இங்கு ஆடிப்பூரம் மிக சிறப்பாக நடைபெறும். பல இடங்களில் அம்மன் கோயிலுக்கு பக்தர்கள் மேலதாளத்தோடு சீர்தட்டு ஏந்தி கொண்டு சமர்ப்பிக்கும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இனி ஆடி மாதம் நிறைய தகவல்கள் இருக்கிறது, அதையெல்லாம் தெரிந்து கொள்வோம். நன்றி.